இது தேர்தல் பிரச்சார கூட்டமா அல்லது வெற்றி விழாவா? கிட்டத்தட்ட 10 மணி ஆக போகுது. இந்த நேரத்தில் இவ்வளவு உற்சாகத்துடன் இங்கே நீங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள். இதிலிருந்து தெரியுது, நிச்சயமாக நாம் வெற்றி பெற போகின்றோம். நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே பாட்டாளி கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்களுக்கு எல்லாம் நன்கு அறிமுகமானவர், நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்ட முனைவர் sowmiya anbumani அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். sowmiya anbumani அவர்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும், நான் ரொம்ப சொல்ல தேவை கிடையாது. 20 ஆண்டு காலமாக இந்த பகுதிக்கு, இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்து உங்களுடைய சுக துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களோடு, குறிப்பாக பெண்கள் மத்தியில உங்களில் ஒருவராக உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நல்ல ஒரு பண்புள்ளவர், படித்தவர், MA sociology PhD படித்திருக்கின்றார். அமெரிக்காவில் உள்ள பாஸ்டன் நகரில் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் பயிற்சி பெற்றிருக்கின்றார். ஐநா சபையில் 5 முறை பெண்கள் உரிமைகளுக்காக அங்கே குரல் கொடுத்திருக்கின்றார். உலகில் உள்ள பல நாடுகளுக்கு சென்று அங்கே பல மாநாடுகளில் கலந்து கொண்டு பசுமை தாயகம் தலைவராக 20 ஆண்டுகள் சேவை செய்து தமிழ்நாட்டில் 30 லட்சம் மரக்கன்றுகள் அவர் தலைமையில் நட்டிருக்கின்றார். 1500 ஏரிகள் குளங்களை தூர்வாரி இருக்கின்றார். இது நம்முடைய வேட்பாளருடைய தகுதி, தகுதியான வேட்பாளர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அண்ணா திமுக வேட்பாளரை பற்றியோ திமுக வேட்பாளரை பற்றி நான் சொல்ல தேவை கிடையாது. அவங்கள பத்தி யாருக்கும் தெரியாது. அவங்கள நான் இழிவா நான் எதுவும் பேசல. அவங்க மேல நிச்சயமா எனக்கு மரியாதை இருக்கு. ஆனால் அவர்களால் திமுக வேட்பாளரோ அண்ணா திமுக வேட்பாளராலோ தருமபுரி மாவட்டத்துக்கு எதுவும் கிடைக்க போறது கிடையாது, கிடைக்காது. அவர் தருமபுரி மாவட்டத்துக்கோ இந்த தொகுதிக்கோ எதுவும் செய்ய முடியாது. அது உறுதியா நான் சொல்றேன். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இதில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். ஒன்று, இங்க இருக்கின்ற அத்துணை வாக்காளர் பெருமக்கள் நீங்கள் ஒரு முடிவு செய்யுங்கள். ஒரு பொது வேட்பாளரா சௌமியா அன்புமணியை நீங்க பார்க்க, கட்சி கூட பார்க்க வேண்டாம், கட்சி கூட பார்க்க வேண்டாம். ஒரு பொது வேட்பாளரா பாருங்க. கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்க வேண்டாம். ஒரு பொது வேட்பாளரா பாருங்க. அதுல முக்கியமா நான் சொல்றது பெண்கள் கிட்ட நான் கேட்கறது, பெண்கள் கிட்ட நான் சொல்றது இந்த தான். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில இதுவரை ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தது கிடையாது. முதல் முறையாக வர இருக்கின்றார். அது உங்களால, பெண்களால, தருமபுரி மாவட்டத்தில் அத்துணை பெண்களும் சேர்ந்து உங்களுக்கு எவ்வளவு தெரியுமா வாக்கு இருக்குமா அந்த தொகுதியில? 7,47,000 பெண்கள் வாக்காளர்களாக இருக்கின்றார்கள். 7,47,000 பேர். நீங்க எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்த பெண்கள் இந்த தொகுதியில நீங்க வாக்களிச்சா போதும், இந்தியாவிலே அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே சௌமியா அன்புமணி வெற்றி பெறுவார். இன்னொரு முக்கிய காரணம், 57 ஆண்டுகள் தமிழ்நாட்டை இரு கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிறது. திமுக, அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக என்று மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டை நாசப்படுத்திட்டார்கள். இதுவும் பெண்கள் நீங்க ஞாபகம் வச்சுங்க. இந்த 57 ஆண்டு காலமாக இந்த ரெண்டு கட்சியில ஆட்சிக்கு வந்து முதல்ல உங்க தாத்தாவை மதுக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க அப்பாவை மதுக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க வீட்டுக்காரரை மதுக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க பையனை மதுக்கு அடிமையாக்குனாங்க. இப்ப உங்க பேரனை மதுக்கு அடிமையாக்கிட்டாங்க. இது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இந்த ரெண்டு கட்சியும் செஞ்சது. இப்போ மதுவோட இன்னும் மோசமான ஒரு போதை பொருள் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் அது கிடைக்குது. காக்கேன், ஹெரோயின், கஞ்சா, அபின், LSD, ஆம்பிட்டமின் இது போன்ற மாத்திரை வடிவத்துல வருது, எண்ணெய் வடிவத்துல வருது, பவுடர் வடிவத்துல வருது. இதெல்லாம் உங்க பிள்ளைங்க பயன்படுத்துறாங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குடிச்சிட்டு வந்தா கூட தெரியும், நாத்தடிக்கும் தெரியும். ஆனா இந்த போதைப் பொருள் பயன்படுத்தினா தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் உங்களுக்கு. நான் பெண்களுக்கு மட்டும் சொல்லல, ஆம்பளைங்களும் சொல்றேன், நான் ஆண்களுக்கும் சொல்றேன். ஏன்னா அமெரிக்காவில் என்னென்ன போதைப் பொருள் இருக்கோ எல்லாமே இப்ப தமிழ்நாட்டுல கிடைக்குது. அதற்கு முழு காரணம் திமுக அரசு நான் குற்றச்சாட்டு நான் இருக்கின்றேன். முழு காரணம். ஏன்னா நடவடிக்கை எடுக்கல இவங்க, அதை விட்டுட்டாங்க, கண்டுக்கவே இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு குற்றம் பண்ணிருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கிறாங்க. அதனால இது எந்த கட்சி கட்சியில யாரும் பார்க்காதீங்க. உங்க கோபத்தை நீங்க வெளிப்படுத்தணும். அதற்கு இந்த தொகுதி மாம்பழம் வெற்றி பெற்றாக்க வேண்டும். நான் சொல்லியிருக்கிறேன், இப்போ இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல். ஏன்னா இந்த தேர்தல் நாம் வெற்றி பெற்று இன்னும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற அந்த சட்டமன்ற தேர்தல், எம்எல்ஏ எலெக்ஷன், சட்டமன்ற தேர்தலில் திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாம் உருவாக்குவோம். நான் சொல்றது சரிதானே? திமுக அண்ணா திமுக இல்லாம யார் வேணா வரலாம், யார் வேணா வாங்க, இந்த 2 கட்சியும் வேண்டாம், நம்ம கூட்டணி ஆட்சி அமைக்கிறோம். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அத்துணை பிரச்சனைகளுக்கு என்னால தீர்வு கொண்டு வர முடியும். கையெழுத்து நான் போடுறேன். தர்மபுரி மட்டுமில்ல, தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல எந்த பிரச்சனை இருக்குன்னு இந்த anbumani ramadoss தெரியும். அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு இந்த anbumani ramadossக்கு தெரியும். அது நீர் மேலாண்மையாலும் சரி, விவசாய பிரச்சனை இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பு பிரச்சனையா இருந்தாலும் சரி, கல்வியா, சுகாதாரமா, சுற்றுச்சூழலா, நீர் மேலாண்மையா, தடுப்பணையா, எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த 2 பேரையும் கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. 2 பேரும் நீ போய் கேட்டு கேட்டு, ஐயா இந்த 10.5 எப்படியாவது கொடுங்க. 2 பேரும் கொடுக்கறது இல்லை, 2 பேரும் ஏமாத்துறாங்க. சாதிவாரி கணக்கு நடத்துங்க, தடுப்பணை கட்டுங்க. தருமபுரி மாவட்டத்து மக்கள் நீங்க ஒண்ணு எவனும் ஞாபகம் வச்சுக்கணும். காவிரி தர்மபுரி உபரிநீர் திட்டம் வேணும்னு 10 ஆண்டுகள் 12 ஆண்டு காலமாக நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த திட்டத்தை வெளியில கொண்டு வந்ததே இந்த anbumani ramadoss தான். அது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஒரு திட்டம் நிறைவேறினால் தர்மபுரி மாவட்டம் 80 விழுக்காடு பிரச்சனை தீர்க்கப்படும். இப்ப நான் சொன்னது காவிரியில நம்ம ஊர்ல காவிரி போகுது. முதல்ல அந்த தண்ணியை பயன்படுத்த உரிமை யாருக்கு? நமக்கு தான் முதல்ல. ஆனா அந்த தண்ணியை பயன்படுத்த உரிமை நமக்கு இந்த 2 கட்சியும் சேர்த்து கொடுக்கல. இப்போ நான் வந்ததுக்கு பிறகு உங்களெல்லாம் திரட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தி 3 நாள் நடைபயணம் பண்ணேன். தெரு தெருவா வந்தேன். இதே கம்பைநல்லூர்ல இதே இடத்துல தானே நான் கூட்டம் போட்டேன். துண்டு பிரசுரம் தோ இந்த தெரு மூலமா நடந்து நான் 12 மணி மத்தியானம் நடந்து நடந்து துண்டு பிரசுரம் எல்லாம் கொடுத்து கொடுத்து இந்த திட்டம் வேணும்னு நான் இங்க வந்தவங்களை பார்த்தேன். 10 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கணும். பல போராட்டங்கள் செய்தோம். 6 மாதத்திற்கு முன்பு கூட 25,000 விவசாயிகளை திரட்டி தருமபுரியில போராட்டம் பண்ணேன். இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கெஞ்சி கேட்டேன், எப்படியாவது என் மாவட்டத்தில் இந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு சொன்னேன். அவரு முடியாதுன்னு சொல்லிட்டார். தேர்தல் நேரத்தில் அறிவிச்சாரு, ஆனா தேர்தல் முடிச்சோன்னா முடியாதுன்னு சொல்லிட்டார். அதன் பிறகு இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நான் 3 முறை சந்தித்த நேரத்தில் இந்த திட்டத்தை பத்தி ஸ்டாலின் கிட்ட சொன்னேன், எப்படியாவது தருமபுரி மக்களுக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு சொன்னேன். அவரும் பார்க்கலாம் பார்க்கலாம் சொல்லி ஏமாத்திட்டார். இப்ப 2 பேரும் ஏமாத்திட்டாங்க. அந்த ஒரு திட்டம், அதாவது காவிரியில ஆண்டுதோறும் 50ல இருந்து 100 TMC தண்ணி கடல்ல வீணா போகுது. மேட்டூர் டேம் வழிஞ்சு கடலுக்கு போகுது. ஏன்னா மேட்டூர் டேமுக்கு கீழே தேக்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
அதுல இருந்து கடலுக்கு போற தண்ணியில 3 TMC தண்ணி நீரேற்று மூலமா கொண்டு வந்து தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்களை நிரப்புற திட்டம் தான் இந்த தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம். நம்ம மாவட்டத்தில் இந்த திட்டம் நிறைவேறினா உங்க வீட்டுல கிணத்துல 20 அடியில தண்ணி கிடைக்கும், போர்ல 80 அடி 100 அடியில தண்ணி கிடைக்கும். தண்ணி கிடைச்சதுன்னா இங்க நீங்க விவசாயம் செழிக்கும், பொருளாதாரம் முன்னேறும், வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும், ஒட்டுமொத்த வாழ்வாதாரம் பெருகும். இங்க வேலை இல்லாததான் எங்கெங்கயோ போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். பெங்களூர்ல போறான், திருப்பூர்ல போறான், கொசூர்ல கிரஷர்ல வேலை செய்யறான், பெங்களூர்ல போறான், ஒரிசாவில போய் வேலை செய்யறான், கல் உடைக்கிறான், கொத்தனார் வேலை பண்றான். ஆனா அவங்க எல்லாம் போனவங்க எல்லாம் இங்க நிலம் வச்சிருக்கிறவங்க. 1 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சிருக்கிறான். இங்க தண்ணி இல்லாதனால தண்ணி இருக்கு, ஆத்துல தண்ணி போகுது, அந்த தண்ணியை இங்க எடுத்துட்டு வர்றதுக்கு திமுகவுக்கு மனசு இல்ல, அண்ணா திமுகவுக்கு மனசு இல்ல. அதனால்தான் நான் சொல்றேன், இந்த தேர்தலில் கட்சி ஜாதி மதம் எதுவும் பார்க்காதீங்க, உங்க கோபத்தை வெளிப்படுத்துங்க. தருமபுரி மாவட்டத்து மக்கள் இந்த 2 கட்சியும் உங்களுக்கு துரோகம், தொடர்ந்து துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கோபத்தை வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்தி மாம்பழம் சின்னத்துல நீங்க வாக்களிக்கணும். சிப்காட் திட்டம் நம்ம வந்ததுக்கு பிறகுதான் இப்பதான் அறிவிச்சு வேலைகள் மெதுவா நடந்துட்டு இருக்கு. முறப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் 80 ஆண்டு கால கனவு திட்டத்தை நான் கொண்டு வந்தேன், உங்களுக்கு நான் கொண்டு வந்தேன். இப்ப அந்த திட்டம் அப்படியே நின்னு போச்சு. ஏன் நின்னு போச்சு? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி மாவட்டத்து மக்கள் ஒரு தவறான ஒரு முடிவெடுத்தீங்க. நீங்க ஒரு தவறான நபரை நீங்க உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு பண்ணீங்க. திமுக சார்ந்த மருத்துவர் செந்தில நீங்க தேர்வு பண்ணீங்க. நாங்கன்னா உங்களை சொல்ல, நான் பொதுவா சொல்லிட்டு இருக்கிறேன், பொதுவா நான் சொல்லிட்டு இருக்கேன். அவரை யாராவது பாத்தீங்களா 5 வருஷத்துல இங்க வந்தாரா? அவரு Twitter Facebookல அரசியல் பண்ணிட்டு இருப்பார். அதனால இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். நான் கேட்கறது, சௌமியா அன்புமணியும் நானும் சேர்ந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நாங்கள் செயல்படுவோம். ஏன்னா எனக்கு இந்த மாவட்டத்தில் உள்ள அக்கு வேறு ஆணு வேறு பிரச்சனை, எந்தெந்த ஊர்ல எந்தெந்த கிராமத்துல என்னென்ன பிரச்சனை, அதுக்கு என்னென்ன தீர்வு எல்லாமே தெரியும். எப்படி வேலை வாய்ப்பு உருவாக்க வேண்டும் என தெரியும் எனக்கு. இந்த மாவட்டத்தில் நம்ம வந்ததுக்கு பிறகுதான் புதியன் பள்ளம் திட்டம் நான் என்ன வெளியில கொண்டு வந்தவன் நான். ஆனைமடு திட்டம் வெளியில கொண்டு வந்தவன் நான். தொப்பையார் உபரிநீர் திட்டம், வாணியார் திட்டம், ஜெகநாதன் கோம்பை திட்டம், சேனேகால் உபரிநீர் திட்டம், எண்ணேகொல் புதூர் தும்பலி திட்டம், ஜர்தலா திட்டம், புலிக்கரை திட்டம், தூள்செட்டி ஏரி திட்டம், இப்படியெல்லாம் பல திட்டங்கள் எல்லாம் வெளியில கொண்டு வந்தது.
ஈச்சம்பாடி தானே. ஆனா அந்த சேனைகள் ஈச்சம்பாடியில இருந்து 5 கிலோமீட்டர் முன்னாடி இன்னொரு தடுப்பணை கட்டி அங்கிருந்து கொண்டு வரது தான் சேனைகால் திட்டம். இப்ப சனத் நதி ஓடுது இல்ல இங்க கம்பைநல்லூர்ல, சனத் நதியில தண்ணி ஓடணும்னா நீங்க எல்லாம் மாம்பழம் சின்னத்துக்கு ஓட்டு போட்டா சனத் நதியில தண்ணி ஓடும். இப்படி எவ்வளவு சொல்றேனே நானு. இதுல இந்த திமுக வேட்பாளரோ அண்ணா திமுக வேட்பாளரோ யாராவது இப்படி சொல்ல முடியுமா? எனக்கு ஆதங்கம் என்ன, இதெல்லாம் நிறைவேற்றணும். இது ரெண்டு கட்சியும் நம்பி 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 எல்லாத்தையும் முறை நான் கெஞ்சி பார்த்துட்டேன். முதலமைச்சர் கிட்டே நான் கெஞ்சிட்டேன், தருமபுரிக்கு கொண்டு வாங்கன்னு. அவங்க தருமபுரி மக்களை பார்த்தாலும் ஏளனமா தான் பாக்குறாங்க, செய்ய மாட்டாங்க, வெறும் நாடக நடிப்பு. அதனால இதெல்லாம் நீங்கள் கோபத்தை வெளிப்படுத்துங்க. சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. தேர்தல் நேரத்துல 500 1000 சுத்திட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும், திமுக அண்ணா திமுக. அதான் அவங்களுக்கு தெரியும். இன்னொன்னு, அண்ணா திமுக வாக்காளர் பெருமக்கள், அண்ணா திமுக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள், இந்த தேர்தலில் உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது தேசிய தேர்தல், இது எடப்பாடி முதலமைச்சர் ஆகிற தேர்தல் கிடையாது. அதிமுக கூட்டணியில தேசிய கட்சி யாரும் கிடையாது. அதிமுக கிட்ட பிரதமர் வேட்பாளர் யாரும் கிடையாது. அதிமுக தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியும் கிடையாது, மத்தியில் ஆளுங்கட்சியும் கிடையாது. அவங்களுடைய வேட்பாளர் யார்கிட்ட போய் கேட்க போறாரு? ஒண்ணும் கிடையாது. அதனால அதிமுக காரர்கள் உங்களோட கோபம் யார் மேலன்னா திமுக மேல. திமுக தோக்கடிக்கணும்னா நீங்க அதிமுக காரங்க எல்லாமே மாம்பழத்து ஓட்டு போட்டா திமுக தோல்வி அடையும். கடந்த தேர்தலில் நீங்க எல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு திமுகவுக்கு வாக்களிச்சீங்க. உங்களுக்கு கோரிக்கை வாக்குறுதி கொடுத்தார்கள் திமுக என்னன்னு, நாங்கள் வெற்றி பெற்றால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தால் கொடுத்து 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 3 வருஷத்துல இந்தியாவில 7 மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இவங்க கொண்டு வர மனசு கிடையாது, இது கொண்டு வர போறது கிடையாது. அதனால கொண்டு வர ஒரு திட்டம் என்கிட்ட இருக்கு. என்ன திட்டம்னா, தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு திமுகவை தோக்கடிக்கணும், பாமகவை ஜெயிக்க வைக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்க வைக்கணும், திமுக தோல்வி அடையணும். திமுக தோல்வி அடைஞ்சால், அதாவது திமுக தோத்துருச்சுன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துடும். ஐயோ தோக்கடிச்சுட்டாங்களா, அடுத்த மாசமே கையெழுத்து போட்டுவிடுவார், உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வரும்னு பண்ணுவார்ல. அப்படி அதான் தான் சொல்றேன். ஆக மொத்தம் உங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துகின்ற சந்தர்ப்பம் இந்த தேர்தல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பெண்கள் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துகின்ற சந்தர்ப்பம் வருகின்ற தேர்தல். அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல முடிவு நீங்கள் ஒட்டுமொத்த அந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும், முக்கியமா பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள் தானா பண்ணிட்டு போறாங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள், சிந்தித்து நல்ல முடிவெடுங்கள். வருகின்ற தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல். நான் மீண்டும் சொல்லியிருக்கிறேன் உங்ககிட்ட, 2026 திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்போம், அமைப்போம், அமைப்போம். அப்போ நம்ம போடுற எல்லாம் 10.5 இல்ல 15% கையெழுத்து போட்டுவிடுவோம். சாதிவாரி கணக்கெடுப்பு கையெழுத்து போட்டுருவோம். காவிரி உபரிநீர் திட்டம் கையெழுத்து போடுவோம். சிப்காட்டு கையெழுத்து போடுவோம். அதே போன்று எல்லா திட்டங்களுக்கும் இங்க இருக்கிற நான் சொன்னேன்ல, புதியன் பள்ளம் திட்டம், ஆனைமடு திட்டம், அந்த எல்லா திட்டத்தையும் கையெழுத்து போட்டு நம்ம கையெழுத்து போட போறோம். இவங்களை நம்பி அவசியம் கிடையாது, இவங்க செய்ய போறது கிடையாது. இவங்க எல்லாம் சாராயத்தையும் போதைப் பொருளையும் கொடுத்து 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 இது உங்களை எல்லாம் அடிமையாக்கி வச்சிருக்கிறாங்க. அடுத்த தலைமுறை நாசப்படுத்திட்டு இருக்காங்க. 4 தலைமுறை நாசப்படுத்திட்டாங்க. இன்னும் அடுத்த தலைமுறையை நாசப்படுத்த வாய்ப்பை நீங்கள் கொடுக்காதீர்கள். பெரியோர்கள், தாய்மார்கள், அன்பு பாட்டாளி சொந்தங்களே, வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி, அதாவது அடுத்த மாசம், அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க காலையிலே பூத்துக்கு போங்க. அங்க பூத்துல அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கும், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் EVM. அதுல 6வது வரிசையில சௌமியா அன்புமணி மாம்பழம் சின்னம். எத்தனாவது வரிசையில? எத்தனாவது? 6 6 6வது வரிசையில சௌமியா அன்புமணி பேர் இருக்கும், மாம்பழம் சின்னம் இருக்கும். அது பக்கத்துல பட்டனை அமுக்கிட்டு உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்க. பண்றீங்களா? ஏன்னா கோபம்னு சொல்ல உங்களோட ஆதங்கம், ஆதங்கத்தை வெளிப்படுத்தணும். அதனால இந்த தேர்தலில் நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நம்முடைய நல்ல வேட்பாளர் சௌமியா அன்புமணி நிறுத்தி வச்சிருக்கின்றார். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நரேந்திர மோடி, இந்தியா பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் அவர்கள், இதே போன்ற டிடிவி தினகரன் அவர்களும், ஓ பன்னீர்செல்வம் அவர்களும், ஜி.கே. வாசன் அவர்களும், பாரிவேந்தர் அவர்களும், தேவநாதன் அவர்களும், ஏ.சி. சண்முகம் அவர்கள், பெஸ்ட் ராமசாமி அவர்கள் உள்ளிட்ட அத்துணை தலைவர்கள் உள்ள ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய முனைவர் சௌமியா, பண்புள்ளவர், படித்தவர், உங்களுக்காக உழைக்கின்ற அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். இந்த மாவட்டத்தில் உள்ள பெண்கள் முக்கியமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன், வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நம்முடைய முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, நன்றி.